ஆ, அம்மா, ஐயோ, யாராச்சும் காப்பாத்துங்க. பேய், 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 ஐயோ, பேய், என்னை விட்டுரு, பேய், என்னால முடியல, பேய். ஏக்கா, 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 என்னை விட்டுருக்கா. நான் ஒரு அப்பாவிக்கா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுக்கா. தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டேன்க்கா. புள்ள குட்டிக்காரிக்கா, என்னை விட்டுடுக்கா. என்ன எதுவும் பண்ணிடாதக்கா, என் புள்ள அனாதை ஆயிடுங்க.
ஏய், நீ யாரு, எப்படிப்பட்டவ எல்லாம் எனக்கு தெரியும். நீ எங்க போறன்னு கூட தெரியும். என்கிட்டயே நடிக்கிறியா? ஏய், இங்க இருக்க ஃபேனெல்லாம் திருடத நடி நீ வந்த, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுன்னு இருக்கியா?
ஐயோ, அதெல்லாம் இல்லக்கா. என்னக்கா நீங்க இப்படி சொல்லிவிட்டீங்க? சும்மா தான்க்கா நான் வந்தேன். நான் போய் ஃபேனெல்லாம் திருடுவேனா? ஃபேன் ஓடுதா ஓடலையான்னு பார்த்தேன்க்கா, வேற ஒண்ணும் இல்லக்கா.
நீ ரயில்ல போற தண்டவாளத்தையே பேத்து பாக்குறவ, ஃபேனையா எடுத்துட்டு போக மாட்ட. நான் இங்க ரொம்ப வருஷமா வாழறேன். யார் யார் எது எதுக்கு வராங்கன்னு கூடமா எனக்கு தெரியாது. நான் எப்படி செத்தேன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியுமா?
நீ எப்படி செத்த எனக்கு என்ன வந்துச்சு? நான் இங்க செத்த கண்ணை சரலான்னு வந்தா உன் தொல்லை பெருந்தொல்லையாவல இருக்கு.
ஏய்,
ஐயோ அக்கா, நான் ஒரு புள்ள பூச்சிக்கா, சும்மா ஊரை ஏமாத்திட்டு திரியறேக்கா. நீ எப்படி செத்தேன்னு கதைய சொல்லுக்கா.
ஒரு நாள் எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை. அந்த சண்டையில நான் சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன். ரயிலுக்கு அடியில தலையில வச்சு படுத்துடலான்னு நினைச்சேன். ஆனா ட்ரெயின் என் மேல ஏறல, நான் தான் ட்ரெயின்ல ஏறினேன்.
கடவுளே, என்னக்கா இப்படி பண்ணிட்டியே? ஏன்க்கா என்னாச்சு? அந்த ட்ரெயின்ல செத்து தொலைஞ்சிருந்தாவ நான் நிம்மதியா தூங்கிட்டு வந்திருப்பேன். எதுக்கும் பிரயோஜனம் இல்லாம மாடாட்டம் வந்து இங்க நின்னு இருக்கு. மூஞ்ச பத்தியா நல்லா இப்படி முடிய விரிச்சு போட்டுன்னு போய் நின்னா எந்த புருஷன் தான் பேசுவான்?
ஏய்,
ஐயோ ஏக்கா ஏக்கா, நான் ஒண்ணும் சொல்லலக்கா, நீ பிளாஷ்பேக்க கண்டினியூ பண்ணுதா.
நான் ட்ரெயின் உள்ள வந்தேன், தூக்கையும் போட்டேன். ஆனா நான் தூக்கு போட்டு சாவல.
கடவுளே, இப்ப என்னதான் சொல்ல வர? நீ செத்தையா இல்லையா?
ஏய்,
சும்மாக்கா, நீ சொல்லு.
தூக்கு போடக்குள்ள கயிறு அருந்து என் மூஞ்சில ஃபேன் ஊந்து நசுங்கி நான் செத்துட்டேன்.
கடைசியில உன் சாவு எப்படி இருந்தது பாத்தியா?
ஏய், ஒன்ன
ஐயோ அம்மா. அத்தை, அத்தை. யார்ரா அவன்? பேய்க்கு துணையா நானு, எனக்கு துணையா யாருடா? இவனை கோத்து விட்டுற வேண்டியதுதான். ஐயோ கடவுளே, என்ன அத்தன் கூப்பிடாதடா. எத்தனை வாட்டி உன்னை அத்தன் கூப்பிடாதுன்னு சொல்றது? ஏன்டா என்ன மட்டும் அத்தை அத்தன் கூப்பிடுற? சின்ன பொண்ணு அத்தன் கூப்பிட வேண்டியதுதானே? அக்கான்னு கூப்பிடுற அவளை மட்டும், நான் மட்டும் அத்தையா?
அவங்களுக்கு சின்ன குழந்தை, உங்களுக்கு அப்படியா? டேய் என்ன சொன்ன? அம்மா பறந்தா விளையாடுறீவ, நானும் வரட்டா? ஆமா பறந்து விளையாடுறாங்க. இப்போ நீ ட்ரெயினுக்கு வெளிய பறக்க போற பாரு, அப்பா கிட்ட போ. இங்க என்ன பண்ற இவன் கூட? அத்தை, என்னத்த இங்க வந்து யாருக்கும் தெரியாம மேக்கப் போட்டுட்டு இருக்கீங்களா? அட பாவி, என்ன பார்த்தா மேக்கப் போடுற மாதிரியாடா இருக்கு. பேய் தொல்லையோட ஓன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கேடா. காதுல இருந்து ரத்தம் வருதுடா. அத்தையான்னு மட்டும் கூப்பிடாதடா. அத்தை, எங்களை தேடாதீங்க அத்தை. நான் ஒரு புது விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கேன், சூப்பரா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் விளையாட போறோம். பாய். ஏ சியானா, அவன் கூட சேராதடி. ஆம்பளை பிள்ளைங்க கூட சேரக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். மரியாதையா அப்பா கிட்ட போக சொல்லிட்டேன். அந்த ஆள் என்னதான் பண்றானோ தெரியலையே. அத்தை, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. சியானாவை நான் நல்லா பாத்துக்கிறேன். சியானா, இந்த ட்ரெயின்ல பேய் இருக்கு சியானா, மரியாதையா அப்பா கிட்ட போயிரு. அம்மா பாய். அடங்குதா பாத்தியா, ஒரு கூறு இல்ல. அப்படியே அவங்க அப்பா மாதிரியே கூமுட்ட.
ஏய், எனக்கு ரத்தம் வேணும்.
நான் என்ன கறி கடையா வச்சுக்கிறேன்? ரத்தம் வேணும் அது வேணும். நானே சோத்துக்கு குண்டான தூக்கின்னு ஊடு ஊடா போவேன். இது வந்து ஏன் கிட்ட கேக்குது?
நான் இத்தனை வருஷமா பேச்சு துணைக்கு யாருமே இல்லாம இருந்தேன். இப்பதான் நீ எனக்கு கிடைச்ச. நீ என் கூடவே இருந்துரு.
என்னது உன் கூட இருக்கணுமா? நான் புதையல எடுக்கணும் என்னென்ன கனவோட வந்தேன், இது கூட இருக்கணுமாமல? ஐயோ அக்கா, என்னக்கா அப்படி சொல்லிட்டீவே? பாத்தீங்களக்கா, என் பொண்ணு ஒரு கூறு இல்லக்கா. நான் எதுவுமே கண்டுக்க மாட்டாக்கா. தாய் இல்லாத புள்ளையாகிறதக்கா என் புள்ளையே. ப்ளீஸ்க்கா, என்னை விட்டுடுக்கா. இப்ப என்னக்கா உனக்கு ரத்தம் தானக்கா வேணும்? நான் எடுத்துட்டு வந்து தரேன்க்கா. பார்லல் பார்லா நான் எடுத்துட்டு வந்து தரேன் உனக்கு. ஒரே ஒரு நிமிஷம் என்ன விட்டு பாருக்கா. உயிரோட உனக்கு ஒரு ஆள் என்னக்கா, பத்து ஆள் கூட்டுன்னு வந்து விடுறேன்க்கா. என்ன மட்டும் விட்டுருக்கா ப்ளீஸ்க்கா.
என்ன சொல்ற?
காக்கா கக்கூஸ் போன மாதிரி கேவலமான ஒரு சவுண்டு வேற. இது ஃபிளாஷ்பேக் கேட்டா வரவன் தன்னால மண்டைய போட்டுருவான். அப்புறமா அவன் பேய் ஆயிடுவான். இது யாரு கூட பேசும்? அப்படியே நம்ம மெல்லமா கவண்டுக்க வேண்டியதுதான்.
ஏய் ஏய் ஏய்,
இதோ வந்துடுறேன்க்கா, உங்க வெளியே தான்க்கா போறேன். ஐயோ அம்மா, இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள ஒரே போராட்டமா இருக்குது. ஐயோ, எத்தனை பேயை தான் நானும் சமாளிப்பேன்டா சாமி. ஐயோ அம்மா கடவுளே, இந்த பேய்கிட்ட ஓடின ஓட்டத்தை நான் நேரா ஓட்டியிருந்தா இருந்தாலும் எனக்கு மெடலே கொடுத்துருப்பாங்க. இங்க யாரோ நிக்கிறாவ. அண்ணே அண்ணே, இங்க பாருங்கண்ணே, இங்க வாங்கண்ணே, காப்பாத்துங்கண்ணே, காப்பாத்துங்க.
ஏமா யாருமா நீ? என்ன வேணும் உனக்கு? என்ன இது வேஷம்?
அண்ணே, வேஷம்னே, பேய் செஞ்ச மோசம்னே.
மோசம். இந்த ட்ரெயின்ல ஒரு பேய் இருக்குனே, எப்படியாவது என்ன காப்பாத்துனே ப்ளீஸ்னே.
என்னம்மா சொல்ற? பேயா? எங்க இருக்கு? என்ன வளர்ற?
என்ன நான் உளறேனே? அம்மா சத்தியமா, ஏன் உங்க மேல சத்தியமா இந்த ட்ரெயின்ல ஒரு பேய் இருக்குனே, எப்படியாவது என்ன காப்பாத்துங்கண்ணே. ஒரு ஆளை கூட்டு வந்து வேற விட சொல்லுதுனே. என்ன நான் சத்தியமா உண்மைதானே சொல்றேன், நீங்க வாங்களேன்.
ஏமா கைய விடுமா, என்னம்மா பேசுற நீ? ஃபர்ஸ்ட் உன் டிக்கெட்டை காட்டு. எங்க போற? எங்க இருந்து வர?
ஐயோ என்ன இவன் டிக்கெட்லாம் கேக்குறான், இவன்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே. ஐயோ அம்மா, ஐயோ மயக்கமா வருது. அண்ணா தண்ணி கொடுங்கண்ணே, அண்ணா அங்க தண்ணி இருக்கு பாருங்க, அதை எடுத்து கொடுங்கண்ணே. என்கிட்டயே டிக்கெட் கேக்குற செத்து தொலை.
ஆ ஐயோ அம்மா, யாராச்சும் வாங்க.
சிறுவண்ட சிக்கும், சிறுத்தை சிக்காது. யாருக்கிட்ட? இந்த நாளை ஓடிக்கிட்டியா? ராஜா ராஜா, நான் ராக்கெட் ராஜா. வட்ட மாமே.
அடியே சூனியக்காரி, எங்க ஓடுற? இந்த ட்ரெயினுக்குள்ள தானே இருக்க. போ போ, உன்னை பாத்துக்கிறேன்.
நாங்க பல பேய பார்த்துட்டோம், ஒன்னு சமாளிக்க மாட்டோமா?
ஏய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி.
எப்பா இந்த மாதிரி கால் கை நீட்டி போட்டு நிம்மதியா படுத்து எத்தனை நாள் ஆகுது. ஒரே பெஜாராகுதுப்பா இவங்க கிட்ட. ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஏசி கோச்சுனா ஏசி கோச்சு தான்டா. என்ன சுகமா இருக்கு தெரியுமா இந்த வெயில்ல. ஓடி ஓடி ஒரே கலப்பா இருக்குது. ஒரு தூக்கத்தை போடுவோம். ஆண்டி ஆண்டி, ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ யாராச்சும் வாங்க, பேய் வந்துருச்சு, வாங்க வாங்க. ஆண்டி நான் தான் ஆண்டி. என்னது நீதானா? ஏண்டா நீ பேய் இல்லையா? எதுக்குடா அப்படி தூங்குக்குள்ள வந்து பயமுறுத்துற? இவ்வளவு நாளா எங்க போயிருந்த? நீங்களா இல்லன்னு சொல்லிட்டு எவ்வளவு சந்தோஷமா இருந்து தெரியுமா? திருப்பி எதுக்குடா வந்த? ஆண்டி இவ்வளவு நாள் நானும் உங்க கூட தான் இருந்தேன் ஆண்டி. சியானா அவ பேக்ல போட்டு பூட்டிட்டா, அதான் வரல. டேய் என்னடா சொல்ற? சியானா போட்டு பூட்டிட்டாளா? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதடா. ஆண்டி சியானா தான் ஆண்டி பூட்டனா. அந்த ஊதா மண்டை தான் சியானா பேக திறந்தா, அப்பதான் நான் வந்தேன். டேய் என்னடா சொல்ற? சியானா பேக அவன் திறந்தானா? அந்த சியானா யாரையுமே கை வைக்க விட மாட்டாளே. அந்த பையில நான் கூட என்ன இருக்குன்னு பார்த்தது இல்லடா. என்ன கூட தொட விட மாட்டாடா. அவனை எப்படிடா தொட்டா? எங்கடா இருக்காவ? ஊதா மண்டையும் சியானாவும் ஒளிச்சு விளையாடுறாங்க ஆண்டி. என்னது ஒளிச்சு விளையாடுறாவளா? அந்த சியானாவ அவங்க அப்பா கிட்ட தானே போசன், அவ என்ன பண்ணிட்டு இருக்கா இன்னும்?
ஆண்டி, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? நான் உங்களுக்கு புதையல் எடுக்க ஹெல்ப் பண்றேன்.
ஐயோ சாமி, உங்க உதவியே எனக்கு தேவையில்ல. புதையல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், நானே எடுத்துக்கிறேன். நீங்க ஒண்ணும் எனக்கு ஹெல்ப் பண்ண வேணாம். ஏன் இவ்வளவு நாள் எங்க போயிருந்தியாக்கோ?
அது இல்ல ஆண்டி, அர்ஜென்ட்டா ஒரு உதவி வேணும். எங்க அம்மா உடம்புக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லி எல்லாருக்கும் கயிறு கட்டிட்டாவ. அதனாலதான் எங்க அம்மாவால போக முடியல.
ஆ, என்னடா சொல்ற? கயிறு கட்டிட்டாவளா? இது எப்பல இருந்து? எனக்கு தெரியாதேடா.
ஆமா ஆண்டி, யாருக்கும் பேய் பிடிக்க கூடாதுன்னு சொல்லி கயிறு கட்டிட்டாவ. நீங்க ஒரு அடங்காப்பிடாரி, உங்களுக்கெல்லாம் கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லி உங்க வீட்டுக்காரவ சொல்லிட்டாவ, அதான்.
சொல்லியிருப்பான் சொல்லியிருப்பான். அந்த ஆள் அப்படி சொல்லக்கூடிய ஆள் தான் அவன.
ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, அந்த கயிறை மட்டும் அவுத்து விட்டுருங்க ஆண்டி. எங்க சொந்தக்காரங்களாம் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, கொஞ்சம் சீக்கிரமா செய்யுங்க ஆண்டி.
ஏய், என்னடா நீ சொந்தக்காரங்களா வராங்க, சோறு குழம்பு சீக்கிரமா ஆக்குன்ற மாதிரி சொல்ற. உங்க கூடலாம் என்னால முடியலடா சத்தியமா. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு உதவி செஞ்சா உதவி செஞ்ச பாவத்துக்கு என் புருஷன்கிட்ட ஒரு சமுட்டு, உங்க அம்மா வேற பத்தாததுக்கு என்ன போட்டு சமுட்டு வாய். எதுக்குடா எனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
ஆண்டி இல்ல ஆண்டி, அம்மா உங்களை அடிக்க மாட்டாங்க ஆண்டி, நான் பாத்துக்கிறேன்.
எது அடிச்சதுக்கு அப்புறம் நீ ஓரமா நின்னு பாப்பியா? அதா ஒன்னி அடிப்பு, உங்க அம்மால அடிப்பு, ஓடுறா. ஐயோ ஏக்கா ஏக்கா ஏக்கா, நீ வந்துட்டியாக்கா? நீ வந்ததே நான் பார்க்கலக்கா. ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, என்னை இறங்கி விட்டுருக்க, என்னால முடியலக்கா. அரியா புள்ள தெரியாம பேசிட்டேங்க, ப்ளீஸ்க்கா என்ன விட்டுருக்கா. உனக்கு என்னக்கா கயிறு தானே கவுக்கணும், இப்போ விட்டு பாருக்கா, அதோ போய் கயிறு அவுத்துறேன், என்ன மட்டும் விட்டுருக்கா.